கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருப்பது ஒரு ஆழமான ஆன்மீக அனுபவமாகும். வாழ்க்கையின் சவால்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள் என எது வந்தாலும் நாம் கர்த்தர் மீது வைத்துள்ள நம்பிக்கையில் உறுதியாக இருக்கும்போது அந்த மகிழ்ச்சி நம்மை விட்டு ஒருபோதும் விலகாது. தேவன் நம்மை அன்போடு பாதுகாத்து வழிநடத்துகிறார். அவர் மீது நம்பிக்கையுடன் வாழும் ஒவ்வொரு நாளும் மனதில் அமைதியும் ஆனந்தமும் பரவி நிற்கும். என் தேவனை போற்றுவது என்பது மனதில் நன்றியுணர்வு, பணிவு, பக்தி ஆகியவற்றோடு அவர் செய்த நன்மைகளை நினைத்து வாழ்வதாகும். ஒவ்வொரு சின்ன வெற்றியும் சிறிய சந்தோஷமும் கூட தேவனின் அருளாகவே நம்மால் உணரப்படுகிறது. நாம் பாடும் இசை, கூறும் ஜெபங்கள், நம்மைச் சுற்றியிருக்கும் அன்பு இவையாவும் தேவனின் நன்மைகளாகும். சிறிய தொல்லைகள், கடுமையான சோதனைகள் வந்தாலும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியுடன் இருப்பது என்பது யாராலும் பறிக்க முடியாத ஆனந்தம். தேவன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். அவருடைய அருள் நமக்கு என்றும் துணை நிற்கும். அவ்வாறு நம்முடைய வாழ்க்கையை அவரிடம் ஒப்படைத்து எந்நாளும் போற்றும் மனப்பான்மையுடன் வாழ்வோம். இதுவே உண்மையான ஆன்மீக மகிழ்ச்சி, மன அமைதி மற்றும் வாழ்க்கையின் சிறந்த பகுதியாகும்.